ஸ்ரீஹரிகோட்டாவிற்கு ஒரு சிறப்பு கல்வி பயணம். நமது 24 Manai Telungu Chettiar charitable trust மற்றும் தலைமை சங்கத்தின் ஒரு அற்புதமான முன்னெடுப்பு இது.
இஸ்ரோ வரணும்னு ரொம்ப நாள் ஆசை, ராக்கெட் லான்ச்சை பார்க்க. அது இன்றைக்கி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
Is a wonderful opportunity given by our community.
நமது சமூக மாணவர்களின் அறிவை மேம்படுத்தும் வகையிலும் அறிவியல் ஆர்வத்தை தூண்டும் வகையிலும் ஸ்ரீஹரிகோட்டாவிற்கு ஒரு சிறப்பு கல்வி பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டது. தமிழகம் முழுவதிலும் இருந்து நமது சமூகத்தைச் சேர்ந்த ஏராளமான மாணவர்கள் பேருந்துகள் மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவிற்கு அழைத்துச் செல்லப்பட்டனர்.
ரொம்ப ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. வந்து எங்களுக்கு டைரெக்டாக லான்ச் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நிறைய குவிஸ்லாம் கண்டக்ட் பண்ணாங்க. கூட இருந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. 24 அந்த கம்யூனிட்டிலேருந்து ரொம்ப நிறையா ஹெல்ப் பண்ணாங்க.
இந்த பயணத்தின் போது மாணவர்களுக்கு அனைத்து வசதிகளும் பேருந்தில் சிறப்பாக செய்து கொடுக்கப்பட்டன. அவர்களின் பசி போக்க சுவையான தின்பண்டங்களும் உணவுகளும் பரிமாறப்பட்டன.
எங்களை சேஃபாக ஒரு ஏசி பஸ்ஸில் எஸ்கார்ட் பண்ணி பத்திரமா கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போய் எங்களுக்கு ஃபுட் கொடுத்தாங்க. எல்லாமே தலைமை செயலகம்லேருந்து தான் பண்ணாங்க. கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணோம்.
நமது சமூக மாணவர்களின் கல்வி மற்றும் அறிவியல் மேம்பாட்டிற்காக, குறிப்பாக விண்வெளி அறிவியல் குறித்த ஆர்வத்தை வளர்ப்பதற்காகவே இந்த ராக்கெட் ஏவுதள பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டது.
இஸ்ரோ வைஸ் வந்து ரொம்பவே வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது. அங்கே நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடிஞ்சுது. அண்ட் ஃபஸ்ட் டைம் அது எங்களுக்குமே வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது அது எல்லாத்தையுமே பார்க்குறதுக்கு.
நான் இது வரைக்கும் இஸ்ரோ வருவேன் அப்படின்னு சொல்லிலாம் நான் நினச்சதில்ல. இப்போ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ராக்கெட்டை கண்ணு முன்னாடி பார்க்குற எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு. இங்கே கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாம் நிறைய ப்ரொவைட் பண்ணாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப thanks.
இதுபோன்ற கல்வி சுற்றுப்பயணங்கள் நமது இளம் தலைமுறையினரிடம் கனவுகளை விதைத்து எதிர்காலத்தை வடிவமைக்க உதவும். நமது சமூகத்தின் தொடர்ச்சியான கல்வி மற்றும் அறிவு மேம்பாட்டிற்கான முயற்சிகளுக்கு நமது 24 Manai Telungu Chettiar charitable trust மற்றும் தலைமை சங்கம் முன்னெடுக்கும் அனைத்து முயற்சிகளுக்கும் அனைவரும் தொடர்ந்து ஆதரவளிப்போம்.